Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், புதன்கிழமை டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, எதிர்பார்த்த பலனை காணவில்லை. இன்றைய தியான வசனம் சங்கீதம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் நிற்கும். தியானம். ஏன் மனிதர்கள் ஆலோசனைகளை பெறும்படி ஆலோசகர்களை நாடித் தேடுகிறார்கள்? தவறான தீர்மானங்களால் தங்கள் வாழ்க்கையிலே ஏற்பட்டிருக்கும் இக்கட்டான சூழ்நிலைகளை மற்றும் மனக்குழப்பங்களிலிருந்து விடுதலைக்கான வழியை கண்டுபிடிக்கும்படியாகவும், தவறான தீர்மானங்களினால் ஏற்படும் பின்விளைவுகளின் நஷ்டத்தை குறைக்கும்படியாகவும், அல்லது தங்கள் வாழ்க்கையிலே குறிப்பிட்ட விடயத்தை குறித்து தவறான தீர்மானங்களை எடுத்துக்கொள்ளாமல் இருக்கவும் போன்ற பிரச்சனைகளுக்காக பற்பல விடயங்களிலே பாண்டித்தியம் பெற்ற நிபுணர்களை நாடுகின்றார்கள். சட்டத்துறை, மருத்துவத்துறை, நீதி நிர்வாகத்துறை, கல்வித்துறை, தொழில்துறை, விளையாட்டுத்துறை போன்ற பற்பல துறைகள் இவற்றுள் அடங்கும். இவைகளினாலே பலன் இல்லை என்று எவரும் கூறிவிட முடியாது. ஆனால் இவைகளினாலே மனிதர்களுக்கு மன சமாதானம் கிடைக்கும் என்பது நிச்சயம் அல்ல. கல்வியிலே சிறந்து விளங்கும் மாணவன் ஒருவன் தன் பெற்றோரோடு தன் எதிர்காலத்தை குறித்த ஆலோசனைக்காக ஒரு நிபுணரிடம் சென்றிருந்தான். அவர் அந்த துறையிலே நன்றாக பாண்டித்தியம் பெற்றவரும் அனுபவம் மிக்கவருமாக இருந்தார். அந்த மாணவனின் கடந்த கால சூழ்நிலைகளையும் நிகழ்கால திறமைகளையும் தான் அறிந்த எதிர்கால சூழ்நிலைகளையும் மையமாக வைத்து எந்த துறையிலே அந்த மாணவன் கல்வி கற்க வேண்டும் என்று ஆலோசனை கூறினார். அதன்படி அந்த மாணவனும் கல்வி கற்று மேற்படிப்பையும் பட்டப்படிப்பையும் முடித்து குறிப்பிட்ட துறையிலே நல்ல வேலைக்கு அமர்ந்தான். அந்த நிபுணர் கூறிய ஆலோசனை நன்றாகவே இருந்தது. ஆனால் அவனுக்கோ தான் செய்யும் வேலையை குறித்த மனசமாதானம் இல்லை. பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் திட்டங்களிலே மேலான ஆலோசனைகளை தள்ளிவிடாதிருங்கள். சமாதான காரணராகிய ஆண்டவர் இயேசு வழியாகவே அன்றி மனிதர்களுக்கு மெய் சமாதானம் உண்டாகுவதில்லை. எனவே எல்லா காலங்களையும் அறிந்தவரும் மனிதர்களுடைய இருதயங்களை ஆராய்ந்து அறிகிறவரும் நம்மை சிருஷ்டித்தவருமான சர்வ வல்லவருடைய ஆலோசனையை பின்பற்றுங்கள். அந்த ஆலோசனையிலே நிரந்தர சமாதானம் உண்டு. ஜெபம் செய்வோம். சமாதான காரணராகிய தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய ஆலோசனைகளை தள்ளிவிடாமல் அவைகளையே என் வாழ்விலே முதன்மைப்படுத்திக் கொள்ள ஞானத்தை தந்து என்னை வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.